மத்தவங்க மனச புரிஞ்சுக்கோங்க, மத்தவங்க குணத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க உங்களை பத்தி என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேட்காதீங்க. அதை பத்தி பெருசா யோசிக்காதீங்க. இதெல்லாம் செஞ்சாலே நீங்க நிம்மதியா நீங்களா வாழலாம்.
ஒரு சில அன்பு கசந்து போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம அன்புன்னா இதுதான்னு ஒரு புரிதல், ஒரு வரைமுறை இதெல்லாம் வச்சிருப்போம். நம்மளை நேசிக்கிறவங்க அவங்க தரப்புல அன்புன்னா இதுதான்னு ஒரு புரிதலும் ஒரு வரைமுறையும் வச்சிருப்பாங்க. உங்களை குறை சொல்ற எல்லாராலையும் உங்க வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாது. நம்ம வாழ்க்கையை வெளியில இருந்து பாக்குறவங்களால எதை வேணும்னாலும் எப்படி வேணாலும் சொல்ல முடியும். போற போக்குல சொல்றவங்க பேச்செல்லாம் பெருசுபடுத்திக்காதீங்க. நீங்க உங்க வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க.
உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறவங்க கிட்ட உங்களை விரக்தியில தள்ளி விடுற வீணான வாக்குவாதங்கள் எதுக்கு பண்ணிட்டே இருக்கணும்? விட்டுருங்க, அவங்க விருப்பப்படி வாழட்டும். உங்களை பத்தின புரிதல் அவங்களுக்கு வர்றப்ப முடிஞ்சா மறுபடியும் ஏத்துக்கோங்க. ஏன் எப்பவும் இவ்வளவு சோகம்னு சில பேர் கேட்குறாங்க. சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு சோகம் இருக்காது, நிம்மதியா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறது மாதிரி காட்டிக்கிறவங்களை விட என்னோட சோகம் ரொம்பவே குறைவு தான். நான் நானா இருக்கிறதுல எனக்கு அப்படி ஒரு நிம்மதி.
எத்தனை சந்தோஷங்களை நீ கடந்து வந்த அப்படின்னு என்கிட்ட யாராவது கேட்டா விரல் விட்டு எண்ணி சொல்லிடுவேன். ஆனா எவ்வளவு அவமானங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்தேன்னு கேட்டா நட்சத்திரங்களை தான் பார்க்க தோணுது. எல்லாரோட வாழ்க்கையுமே இப்படிதானே இருக்கு.
உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சவங்களா இருந்தாலும் உங்களோட அன்பை போய் பிச்சையா கேட்டெடுக்காதீங்க. அக்கறையை கேட்டு வாங்காதீங்க. காதலை கெஞ்சி கெஞ்சி வாங்கக்கூடாது. உணர்வுகளை வார்த்தையால சொல்லி புரிய வைக்காதீங்க. என்ன கல்லு தானே, இந்த கல்லை என்ன பண்ணிட போகுதுன்னு நினைச்சு எறிகிறப்போ கண்ணாடி கண்டிப்பா உடஞ்சிரும். அதே மாதிரி தான் நம்ம பேசுற வார்த்தைகள் சாதாரணதுன்னு நாம நினைப்போம். ஆனா எத்தனை இதயங்களை அது உடைக்குது தெரியுமா? யோசிச்சு பேசுங்க ஒரு ஒரு வார்த்தையும். நம்மளை விட்டு நம்ம வேண்டான்னு விலகி போறவங்க எல்லாரையும் கண்டிப்பா கடவுள் தான் விலக்கி வச்சிருப்பாரு. ஏன் தெரியுமா? நமக்கு ஒத்து வராத அல்லது நமக்கு தெரியாத பல விஷயங்களை அவர் அவங்க கிட்ட பார்த்திருப்பாரு.
நிறைய பேரோட வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காதோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு பிடிக்காதது மாதிரி சொல்ல பழகிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க உண்மையாலுமே மனதளவுல ரொம்பவே பக்குவப்பட்டவங்களா இருப்பாங்க.
சில பேரோட பொய்யான பாசம் அப்படின்றது கொஞ்ச நாள் வர நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா வாழ்நாள் முழுக்க அந்த ஒரு சில பேரால நமக்கு வலி இருந்துகிட்டே இருக்கும். அந்த வலியை நம்மளால மாத்தவே முடியாது.
உங்களை விட்டுட்டு போறவங்களை அழகான பேரன்போட தைரியமா வழி அனுப்பி வைங்க. இருக்க பிடிச்சு வச்சா ரக்கைகள் கூட உடைஞ்சு போயிடும். அப்படி இருக்கிறப்ப மனுஷங்க மனசு ஏமாத்திரம்.
கோபம் வந்தால் அந்த தருணமே கொட்டிருங்க. அழுக வந்தாலும் அப்போவே அழுதுருங்க. சிரிப்பு வந்தால் அந்த நிமிஷமே சிரிச்சிருங்க. இன்னொரு நாள் இன்னொரு நாள்னு உங்களோட எந்த உணர்வுகளையுமே தள்ளி போட்டு வேடிக்கை பார்க்காதீங்க.